வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ, அதுவும் வந்து ஒரு தரமான வீடியோவோட வந்துருக்கேன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு அற்புதமான தொட்டி பாலத்துக்கு போக போகிறோம். தேனி மாவட்டத்தில் இருக்குது இந்த தொட்டிப்பாலம், 18ஆம் கால்வாய் தொட்டிப்பாலம் அப்படின்வாங்க. இது வருஷத்தில் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் தண்ணி அதில் ஓடும். இந்த வீடியோவில் அந்த தொட்டிப்பாலம் எங்கே இருக்குது, அந்த தொட்டிப்பாலத்தை எப்போ தண்ணி வரும், நிறைய இன்ஃபர்மேஷன், அது மட்டும் இல்லாமல் ஒரு பூலோக சொர்க்கத்தை உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அதனால் வீடியோவில் இணைஞ்சிருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தொட்டிப்பாலம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. குமுளி போகிற வழியில் வந்தீங்கன்னா ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளார வந்தீங்கன்னா அந்த தொட்டி பாலத்துக்கு வரலாம். வந்ததுக்கப்புறம் இந்த இது போல் மண் ரோடு இருக்கும். இல்லை டூ வீலராக இருந்தால் போகும், வண்டி காராக இருந்தால் போகாது. பள்ளம் மேடுகள் நிறையா இருக்கும் அப்படின்றதால வந்து சேஸ் அடிக்கும். அதனால் நடந்து போகிறது நல்லது. ஒரு கிலோமீட்டர் நடந்து போகும். நீங்கள் அங்கே தொட்டி பாலத்தில் தண்ணி வருதா வரலையா அப்படின்றத நீங்கள் நடந்து போகும்போதே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த கால்வாய் தான் 18ஆம் கால்வாய். இந்த காலையில் தண்ணி வருது அப்படின்னா தொட்டி பாலத்தில் தண்ணி போகுது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு. இல்லை தண்ணி ஓடலாம் அப்படின்னா நீங்கள் எப்படியே திரும்பி போயிடுங்க. அப்படியே நம்ம நடந்து போகிற போதே வந்து வியூலாம் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பக்கம் கால்வாயில் தண்ணி ஓடும். அப்படியே தூரத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தெரியும். மேற்கு தொடர்ச்சி மலையில் மேகங்கள் சூழ்ந்திருக்கும். அருவி பாருங்க, அங்கே ஒன்று அற்புதமாக ஊற்றிட்டுருக்கு. தெரியுதான் தெரியும் உங்களுக்கு. அருவி இருக்கும். காலை காட்சியே வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்படியே அந்த தொட்டி பாலத்தை பார்க்க போகிறோன்ற ஆர்வம் அதிகமாகிட்டே இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். உண்மையிலே தேனி தேனி தாங்க இந்த தொட்டி பாலம். அது பாருங்க, அதான் தொட்டி பாலம், அதான் தொட்டி பாலம். சூப்பராக இருக்குதா? அப்படியே பேக்ரவுண்டில் வியூவை பாருங்கள். அந்த அருவி ஒன்று ஊற்றுது, அந்த சத்தம் இங்கே கேட்குதுங்க, இறைச்சல் இது வரைக்கும் கேட்குதுங்க. அந்த அளவுக்கு தரமாகுதுங்க. இதுதான் அந்த தொட்டி பாலம். சூப்பராக இல்லை? இல்லை, இதுதாங்க அந்த தொட்டி பாலம். இந்த தொட்டி பாலம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 200லேருந்து 300 மீட்ரு டிஸ்டன்ஸ் இருக்கும். அகலம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 அடி அகலம் இருக்கும் வச்சுக்கலாம். தண்ணி ஃப்ளோ ஓடிட்டே இருக்குதா, அந்த பக்கத்துலேருந்து இப்படி வருது. அங்கே தான் வந்து முல்லை பெரியாரோட லோயர் கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. குழாய்கள் வழியாக வர அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ஆறாக ஓடும். அங்கேருந்து தான் வந்து தலைமதகளை வந்து 18ஆம் காலையில் தண்ணி திறந்து விட்றாங்க. தண்ணி திறந்து விடும் போது இங்கே குறுக்கால பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆறு ஓடும். எப்பவுமே அந்த தொட்டி பாலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பயணிக்கும் போது நடுவில் ஒரு ஆறு ஓடுச்சுன்னா அங்கே தொட்டி பாலம் கட்டுவாங்க. அதே போல் இங்கே ஒரு ஆறு ஓடுது. நம்ம மேலெலாம் பார்த்தா ஒரு அருவி பாருங்க, பங்கமாக தண்ணி ஊற்றிட்டு இருக்குதா, எப்படி ஊற்று பாருங்க, இறைச்சல் இது வரைக்கும் கேட்குதுங்க. அந்த அருவியோட தண்ணி தான் நினைக்கிறேன் கீழே ஒரு ஆறாக ஓடுது. அதுக்கு எந்த வகையிலும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து ஒரு தொட்டி பாலத்தை கட்டி தண்ணியை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கலாம். தொட்டி பாலத்தை கீழே நடந்து போகிறதுக்கான வழி இருக்குது. நம்ம அப்படியே நடந்து போய் அந்த எண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். தண்ணி நல்லா வேகமாக ஓடிட்டு இருக்குங்க. காலை நேரத்தில் அந்த வியூவோட பார்க்கும்போது செம்மையாக இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த பக்கத்தில் ஃபுல்லாக மலையிலேருந்து மேகங்கள் முட்டிக்கிட்டு நிற்குது. வேறு லெவலில் இருக்குதுங்க. சரி வாங்க அந்த எண்டுக்கு போவோம் நடந்து.
இப்போ நம்ம அந்த தொட்டி பாலத்தோட மேற்பகுதியில் நடந்து போயிட்டுருக்கோம் வச்சுங்களேன். தொட்டி பாலத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா வந்து படிக்கட்டுகள் கொடுத்துருக்காங்க நடந்து போகிறதுக்கு. அதான் இப்போ நம்ம நடந்து போகிறோம். கீழே பாருங்களேன், சொன்னேன்ல ஒரு ஆறு ஒன்று ஓடுதுன்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த ஆறு. தண்ணியை போதா? இந்த தொட்டி பாலம் இந்த ஆற்றோட தண்ணியை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ இந்த தொட்டி பாலம் என்ன ஆகும், இந்த தண்ணியை வந்து இந்த ஆற்றுல கலந்து இப்படி போகும். இல்லாட்டி இந்த ஆற்றோட தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த 18ஆம் கால்வாயில் கலக்கும். இது ரெண்டு வகை, இது வந்து இந்த ரெண்டுமே வந்து ஒன்று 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 டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த தொட்டி பாலத்தையே கட்டியிருக்காங்க. அழகான தொட்டி பாலம். அதை விட முக்கியமாக வந்து நடந்து போகிறதுக்கு பாதையில் அமைச்சு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இதுதாங்க நல்லா இருக்குதுங்க. சரி, அப்படியே இந்த பாதையிலே நடந்து நம்ம அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து வியூ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த தொட்டி பாலத்தோட இந்த பக்கம் வந்திருக்கோம். அந்த பக்கத்தில் தான் நம்ம வந்து அங்கே குளிச்சுட்டு இருந்தோம். அப்படியே இந்த சைடில் இருக்க படிக்கட்டுகள், சைடில் இருக்க அந்த வழி வழியாக வந்திருக்கோம். தண்ணி தான் பாருங்க, இங்கேருந்து தான் வருது. முல்லை பெரியாரோட உபரி நீர் இந்த பக்கம் தான் வருது. வந்துட்டு இந்த தொட்டி பாலம் வழியாக கடந்து அப்படி போகுது. வியூ இந்த பக்கத்தை விட அங்கேருந்து பார்த்தோம் தெரியுமா, அந்த வியூ தான் செம்மையாக இருந்துச்சு. இந்த பக்கத்தில் நம்மளால் இந்த ஒரு மலையை மட்டும் தான் பார்க்க முடியுது. தண்ணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது, நல்லா இருக்குங்க. 18ஆம் கால்வாய். தமிழ்நாட்டில் இப்போ இருக்க தொட்டி பாலங்கள் புகழ்பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் மாத்தூர் தொட்டி பாலம் இருக்கும், காமராஜர் ஐயாவில் கட்டப்பட்டது. அதற்கு முன்னே வந்து பிரிட்டிஷ் பீரியடில் வந்து கோப்பாடி அப்படின்ற இடத்துல கட்டியிருக்காங்க காட்டுமன்னார் கோயிலில். அதே போல் கல்லணை கால்வாயில் அக்னியாறு அப்படின்னு ஒரு ஆறு வரும், அங்கே ஒரு இடத்துல தொட்டி பாலம் கட்டியிருக்காங்க. நந்தன் கால்வாயில் கூட இப்போ புதிய தொட்டி பாலங்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் ரொம்ப சிறப்பான ஒரு தொட்டி பாலம் அப்படின்னா இந்த தேனியில் இருக்க இந்த தொட்டி பாலம், 18ஆம் கால்வாயில் இருக்க இந்த தொட்டி பாலத்தை குறிப்பிடலாம். இந்த தொட்டி பாலத்தோட இன்னொரு சிறப்புனா இந்த லொக்கேஷன் தான். நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது அந்த லொக்கேஷன் எப்படி இருந்துச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த வியூலாம் நல்லாயிருக்கும். இந்த வியூ தான் இந்த தொட்டி பாலத்துக்கு மேலும் ஒரு சிறப்பு. கன்னியாகுமரி தொட்டி பாலமும் நல்லா இருக்குங்க. நடுவில் நிறையா வீடியோ போட முடியல. அது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன அந்த யூடியூப் சைட்லேருந்து ஒரு மானிட்டைசேஷன் இஷ்யூ கொடுத்துட்டாங்க, ரீயூஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலும் அருண் சேனலும் தெரியும், ட்ராவலிங் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம சேனலில் வந்து ஹிஸ்ட்ரி கண்டென்ட், அருண் சேனலில் கொஞ்சம் ஆன்மீக கண்டென்ட் போடுவோம். அதில் சில வீடியோஸ் வந்து ரெண்டு சேனலையும் எங்களுக்கே தெரியாமல், எங்களை அறியாமல் நாங்களே பப்ளிஷ் பண்ணிட்டோம் போல இருக்குது. அதனால் ரீயூஸ் கண்டென்ட், அது எங்கள் சேனலாக இருந்தாலும் ரீயூஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. ஒரு 3 மாதம் வந்து மானிட்டேஷன் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிட்டாங்க. அந்த மானிட்டேஷன் திரும்பி வாங்குறதுக்கு ஒரு 800 வீடியோ கிட்ட நம்ம டெலீட் பண்ணோம். டெலீட் பண்ணி தான் வந்து மானிட்டேஷனே வாங்கினேன். இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு. இதுக்கடுத்து வந்து ரெகுலராக வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். கிட்டத்தட்ட ஒரு 800 வீடியோ போயிருக்கு. பரவாயில்ல, பேக்கப்பில் அந்த வீடியோ எல்லாம் சிஸ்டத்தில் இருக்குது. வர காலத்து அப்போ போன்னு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கடுத்து நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க. இப்போ வந்து நம்ம சேனலை கொஞ்சம் நிறைய மாறுதல்கள் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா வந்து நார்மலாக முன்னே வந்து ஒரு இடத்துக்கு போனால் ஹிஸ்ட்ரி அப்படின்றத மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி போவோம். இப்போ வந்து ட்ராவல் பண்ணும்போது வந்து நாங்கள் பார்க்குற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், வித்தியாசமான லொக்கேஷன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லொக்கேஷன், ஹிஸ்ட்ரி வீடியோஸ் ரெகுலராக இப்படி எல்லாமே கலந்த ஒரு ட்ராவலில் நீங்கள் பார்க்குற அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த சேனலில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ரெகுலராக இது மட்டும் வீடியோ வரும். ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ அப்படின்ற அளவில் நான் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்களும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேற ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் தேவா. நன்றி, வணக்கம்.